ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானாய் என் தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானாய் என் தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் யானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. பெருமாளை பலவிதமாக கூப்பிடுறார். நறையூர் நின்ற நம்பியோ அர்த்தப்படி நறையூர் நறையூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, யானாய் எந்தனக்காய் நீ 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 நான் என்ன நானே ஆனாய், எந்தன அதாவது என்னுடைய அந்தராத்மாவாக ஆனாய், எந்தனக்காய் எனக்காகவே சில விதிகளை உண்டு பண்ணினாய், அடியேன் மனம் புகுந்த தேனே என்னுடைய மனத்தில் புகுந்து தேனை போன்று இனிப்பவனே, தீங்கரும்பின் தெளிவே நல்ல ருச்சியுள்ள கரும்பினுடைய சாறை அப்படின்னு பெருமாளை பல விதமாக கூப்பிடுறார். நறையூர் நின்ற நம்பியோ யானாய் எந்தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே அப்படின்னு பெருமாளை அட்ரஸ் பண்ணிட்டார். இப்போ விஷயத்தை சொல்கிறேன். ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால். ஊனேராக்கை இந்த மாம்சம் நிறைந்த இந்த ஆக்கைனா உடம்பை அதனை உழந்து ரொம்ப சிரமப்பட்டு ஓம்பி வைத்தமையால் பேணி காத்ததனால் அப்படின்னு சொல்கிறார். இந்த இப்போ இந்த உடம்பை காப்பாற்றுறது ஏன் முக்கியம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்கிறத ஏன் தெரிஞ்சுக்கோங்க நீங்களும். ஏன்னா விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதித்தும் பூர்வமேவ கிருதா பிரம்மன் அஸ்த பாதாதி சம்யுதா அப்படின்னு சாஸ்திரத்தை சொல்லிருக்கு. அர்த்தம் என்னன்னா அஸ்த பாதாதி சம்யுதா கைகால்கள் போன்றவர்களை சே போன்றவைகளைச் சேர்ந்த விசித்ரா. ஆக்சுவலி நம்ம நம்ம நம்மளுடைய அங்கங்கள்லாம் ரொம்ப விசித்திரமானவை. நம்ம அனுபவிச்சிருக்கோமோ இல்லையோ நம்ம புரிஞ்சுக்கணும். விசித்திர தேக சம்பத்தி, தேக சம்பத்தி இவையெல்லாம் தேகத்துக்கு செல்வம். நம் நம்முடைய அங்கங்கள் தான் நம்முடைய தேகத்துக்கு செல்வம். தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதிதும், ஈஸ்வரனை நிவேதிதம் வணங்குவதற்காகத்தான், அவனுக்கு கைங்கரியம் செய்வதற்காகத்தான் இந்த கரணங்கள் உண்டு பண்ணப்பட்டன. பிரம் பூர்வமேவ கிருதா பிரம்மன், பிரம்மாவால் பிரம்மனால் இவை படைக்கப்பட்டன. இதை நாம் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டா நாம் உடல் உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமானவனாக இருப்போம். திருமங்கையாழ்வாரும் அதான் பண்ணியிருக்கார். ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்ததனால், ரொம்ப சிரமப்பட்டு பேணி வைத்தமையால், புரிஞ்சுட்டா இப்போ பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வதற்காகத்தான் இதுன்னு இப்போ இப்போ புரிஞ்சுக்கலையா, அப்போ புரிஞ்சுக்கலையா அவர், இப்போ புரிஞ்சுட்டாராம். அந்த காலத்தில் இப்படி பேணி வைத்தார், ஆனால் உடல் மற்ற காரியங்களுக்கு பயன்பட்டது. இப்போது புரிஞ்சுட்ட அப்புறம் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறதுங்கிறது அவருடைய முக்கியத்துவம் ஆனமையினால் என் சிந்தை தன்னால் நானே எய்த பெற்றேன், என்னுடைய மனசுனால் நானே உம்மை எய்த பெற்றேன். பெருமாளை இவரே தன்னுடைய முயற்சினால் அடைந்தாராம். ஏன்னா தன் உடலை பேணி காத்ததா காத்ததனால் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். நமக்கு இது முக்கியமான மெசேஜ். இது உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் பெருமாள் கைங்கரியம் பண்ணலாம். ஏன் இந்த பாசுரங்களை அனுபவிக்கணும்னா கூட உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் முடியும். புரிஞ்சுதா? ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்தால் இவைகளை நாம் அனுபவிக்க முடியாது. ஆக நம் நாம் உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா பெருமாளுக்கு நாம் கைங்கரியம் செய்வதற்காக கடமைப்பட்டிருக்கிறோம். இது மாதிரி நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கும் உடல் ஆரோக்கியம் தேவை. இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். மெசேஜ் ரொம்ப சிம்பிள் தான். ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் என் சிந்தையினா சிந்தை தன்னால் நானே எய்த பெற்றேன் பெருமானை இப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம். மற்றதெல்லாம் பெருமானை அட்ரஸ் பண்ணுறது தான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஊனேராக்கை தன்னை உழந்து ஓம்பி வைத்தமையால் யானாய் எந்தனக்காய் அடியேன் மனம் புகுந்த தேனே தீங்கரும்பின் தெளிவே என் சிந்தை தன்னால் நானே எய்தப் பெற்றேன் நறையூர் நின்ற நம்பியோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.